சூர்யா அவர்கள் எவ்வளவு பங்களிக்கிறாரோ அவருக்கு துணையாக இருக்கிற ஜோதிகா அவர்களுக்கு நாம நன்றி சொல்லணும் மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ்என்எஸ் என் இன்ஸ்டிடியூஷன் மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் இன்ஸ்டிடியூஷன் மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ்என்எஸ் இன்ஸ்டிடியூஷன் கோவை குடும்பமாக குற்றவாளியா இருந்தா பரவாயில்ல குடும்பமாக நல்ல வேலை செய்யறதுனாலயே அப்ப அந்த பொறாமைகளையும் இந்த குடும்பம் எதிர்கொள்ளுகிறது அதையும் நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம்

அப்படி எங்க பார்த்தாலும் என் முகமே தெரிகிறது ஏன் சொன்னால் நான் வந்து ஒரு அரசு பள்ளி மாணவி ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் தமிழ் மீடியத்தில் படிச்சுட்டு அப்புறம் நேரடியாக இவங்க மாதிரி பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்து அப்புறம் சட்டம் படித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக வக்கீலாக இருக்கேன் இதுக்கு காரணம் வந்து அடிப்படையில் எனக்கு என்னுடைய பெற்றோர் தந்தை பெரியார் கொடுத்த அந்த தன்னம்பிக்கை அந்த மாதிரி பெண்ணாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உறுதி இந்த இடத்துக்கு நான் உங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக உங்களை பாராட்டுற தகுதியோடு வந்திருக்கிறதுக்கு காரணம் பெரியார் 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 அவரை நம்ம என்னைக்கும் ஞாபகம் வச்சுக்கணும் ஏன் வந்து பெண்களை பெரியாரை பற்றி படிக்காதீங்க பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா படித்தா நம்மளாம் முன்னேறிடுவோம் அவங்க பேச கேட்க மாட்டோம் அவர் ஒருத்தர் தான் சொன்னார் பெண்கள் கையில் கரண்டியை பிடுங்கிட்டு புத்தகத்தை கொடுங்க கரண்டியை பிடுங்கிட்டு புத்தகத்தை கொடுங்க அதனால் உங்கள் எல்லார் கையிலும் இன்றைக்கு புத்தகம் என்னும் ஆயுதம் இருக்குது நீங்கள் உலகை வெல்வீர்கள் உங்களுக்கு வாழ்த்துக்கள் ரெண்டாவது இந்த அத்தனை பாராட்டுக்களுக்கும் தகுதியான தம்பி சூர்யா அவர்கள் அவங்க குடும்பத்துக்கு நாம் நன்றி சொல்லணும் இங்கே அவர்களுடைய வரலாறுலாம் சொன்னாங்க அவருடைய தந்தை அண்ணன் சிவக்குமார் அவர்கள் அவருடைய உழைப்பு அவருடைய பிள்ளைகளை வளர்த்துருக்கு ஆனால் அந்த பிள்ளைகளை வெறும் பணத்தால குளிப்பாட்டி வழக்கில் வாழ்க்கையின் இன்ப துன்பங்களை போராட்டங்களை கற்றுக்கொடுத்து வளர்த்தார் அதனால் அவங்க பசங்க சொல்லுவாங்க எப்போவும் நாங்கள் பஸ்ஸில் போவோம் நாங்கள் இந்த ஸ்கூலில் படித்தோம் அவங்க படித்த பள்ளிகள் வந்து பெரிய அந்த அந்த அந்தந்த மாதிரி கான்வெண்ட் கிடையாது ஓரளவுக்கு வசதியானவர்கள் படிக்கிற பள்ளிகள் அதுக்கு மேல இங்க மேடையில எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம் இந்த பெண்கள் படையோட சேர்ந்து நாம இன்னும் சில பேருக்கு நன்றி சொல்லணும்னா நமது அண்ணன் சிவக்குமார் அவர்களுடைய இணையர் லக்ஷ்மி அம்மா அவங்களுக்கு நன்றி சொல்லணும் ஏன்னா பெண்கள் அனுமதிக்கலைன்னா ஆண்களால நல்ல காரியம் பண்ணவே முடியாது முடியுமா யாராவது சொல்லுங்க முடியுமா என்னதான் சொன்னாலும் பின்னாடி இழுத்துருவாங்க அதை போல இந்த அகரத்தை இப்படி வெற்றிகரமாக நடத்துவதற்கு சூர்யா அவர்கள் எவ்வளவு பங்களிக்கிறாரோ அவருக்கு துணையாக இருக்கிற ஜோதிகா அவர்களுக்கு நாம் நன்றி சொல்லணும் அவங்கள பாராட்டணும் இங்கு தம்பி கார்த்திக் அவர்கள் வந்திருக்காங்க இன்னும் இந்த அகரம் வாலண்டியர்ஸ் அவங்கள பற்றி ஒரே ஒரு கருத்து மட்டும் நான் சொல்லிடுறேன் இந்த வாலண்டியர் பணிங்கிறது சாதாரணம் இல்லை திடீர்னு கூப்பிடுவாங்க மேடம் இந்த ஞாயிற்றுக்கிழமை எங்கள் வாலண்டியர்ஸ்க்கு ஒரு கூட்டம் இருக்குது நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்க முடியுமா நமக்கு எப்படி இருக்கும் நானும் நிறைய சுற்றுற ஆள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை தான் இருக்க போகிறேன் வீட்டில் ஐயோ இந்த ஞாயிற்றுக்கிழமையா அப்படின்னு தோணும் ஆனால் அவங்க கூப்பிடுறது மோட்டிவேஷனுக்கு யாருக்கு வாலண்டியர்ஸ்க்கு அந்த வாலண்டியர்ஸால் உருவாக்கப்பட்டவங்க தான் நீங்க எல்லாரும் அப்போ இந்த வேலையை செய்யலைன்னா நம்ம பொது வாழ்க்கையில் இருக்கிறதுக்கு அர்த்தமே இல்லையே அப்படின்னு தான் கிளம்பி போவோம் எங்களுக்கும் வீட்டில் குழந்தைங்கலாம் இருப்பாங்க ஐயோ அம்மா ஞாயிற்றுக்கிழமையும் வெளியில போறியா அப்படின்னு கேட்பாங்க ஆனால் அங்கே போய் பார்க்கும்போது அந்த வாலண்டியர்ஸ் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த வேலை செய்கிறாங்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் அவங்க வீட்டில் இருக்கவங்க இன்னைக்கும் போறியா அப்படின்னு கேட்பாங்க அதை விட்டுட்டு தான் அவங்க இந்த வேலையை செய்கிறாங்கும் போது அவங்களுடைய அந்த உழைப்புக்கு நம்ம தலை தாழ்ந்து நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம் மூன்றாவது இந்த மாணவர்களாகிய நீங்கள் இது கிடைச்சது அனுபவித்தோம் அப்படியே போயிடுவோம் அப்படின்னு நினைக்காம மீண்டும் உங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் இதை செய்வோம் எங்க ஊருக்கு இதை செய்வோம்னு உணருகிற அந்த அறத்தை கற்றுக்கொடுத்த அகரத்துக்கு நீங்கள் தான் தூண்கள் அவர்கள் விதைகள் நீங்கள் விழுதுகள் இந்த விழுதுகள் இனி இந்த மரத்தை தாங்கும் ஒரு பெரிய தொண்டு அல்லது உழைப்பினுடைய பயன் என்னன்னா நாம இல்லாட்டியும் அது நடக்கணும் நாம இல்லாட்டியும் அது நடக்கணும் அப்படிப்பட்ட அடுத்த அடுத்த கட்டத்துக்கு இதை நகர்த்தி செல்லுகிறவர்களாக உங்களை உருவாக்கிய அகரம் பெரும் சாதனைக்குரியது பல நேரங்களில் இப்படி செய்கிறதுனால புகழ் மட்டும் வராது பொறாமையும் வரும் வன்மமும் வரும் என் எதனால் வன்மம் குடும்பமே இப்படி இருக்கே அதுக்கே நம்ம மக்களுக்கு கொஞ்சம் பேருக்கு பிடிக்காது குடும்பமாக குடும்பமாக குற்றவாளியாக இருந்தால் பரவாயில்ல குடும்பமாக நல்ல வேலை செய்கிறதுனாலயே அப்ப அந்த பொறாமைகளையும் இந்த குடும்பம் எதிர்கொள்ளுகிறது அதையும் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம் சமயத்தில் தெரியாது எதுக்குயா திட்டுறாங்க ஏன் இந்த விமர்சனம் வருது புரியாது ஏன் பொறாமை வருது மகாபலி சக்கரவர்த்தி கதையை பற்றி நம்ம கேட்டிருக்கோம் மகாபலி சக்கரவர்த்தியை கேரள மக்கள் கொண்டாடுறாங்க ஏன் கொண்டாடுறாங்க அவர் என்ன தப்பு செஞ்சாரு அவரு எல்லாருக்கும் கொடுத்தாராம் நான் வந்து கொடுக்கறதுல சந்தோஷப்படுறேன்னு சொன்னாரு அது எதுக்கு கடவுளுக்கும் வரணும் நீ என்ன கொடுக்குற நான் வந்து கேட்குறேன் பாரு மூணு அடி வானத்தில் ஒரு அடி தரையில் ஒரு அடி உன் தலையில் ஒரு அடி அப்படின்னு கடவுளுக்கே கொஞ்சம் இந்த மாதிரி சின்னத்தனமெல்லாம் இருந்திருக்கு அதான் அந்த கதையில வருது அப்போ மக்களுக்கு இருக்கிறதுல இயல்பு தானே அதையும் தாங்கிக்கொண்டு பாகக்காய சாப்பிடு பாகக்காய் சாப்பிட விரும்புன்னு சொன்னா பிடிக்குமா அப்படிதான் அறம் செய்ய விரும்புங்கிறது நல்லதை செய்ய விரும்ப மாட்டோம் ஆனால் விரும்புங்க புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொல்லுவாரு நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி காலையில் படி கடும் படி மாலை இரவு பொருள்படும்படி நூலைப்படி நிறைய படி இருக்கு அவ்வளோ படியை சொல்ல முடியாது ஆனா கடைசியா சொன்னாரு தொடங்கையில் வருந்தும்படி இருப்பினும் ஊன்றிப்படி எடுத்தோன்னு நல்லா இருக்காது தொடங்கையில் வருந்தும்படி இருப்பினும் ஊன்றிப்படி அடங்கா இன்பம் மறுபடி ஆகும் என்ற ஆன்றோர் சொற்படி நூலைப்படி அப்படி தொடங்கும் போது இது கடினமாக இருந்தாலும் தொடரும் போதும் தனக்கு அடுத்த தலைமுறை அதை நடத்தும் போதும் கிடைக்கிற இன்பம் இருக்கிறதே அந்த இன்பம் இன்றைக்கு தம்பி சூர்யா அவர்கள் மூலமாக அந்த குடும்பத்தின் மூலமாக நம் தமிழ் சமூகத்தின் ஏழை குழந்தைகள் வாய்ப்பற்ற குழந்தைகள் வண்ண வண்ணமா இங்க இருக்கீங்க நம்மளை யாரும் கலர் பார்த்து கூப்பிடக்கூடாது கலர் பார்த்து மதிக்க கூடாது உடல் வலிமை தான் முக்கியம் அழகு அப்புறம்தான் வலிமை தான் முதலில் அழகு என்பது அப்புறம்தான் எளிமையே வலிமை அறிவே ஆயுதம் அறிவு தான் ஆயுதம் அதை மனசில் வச்சு நீங்கள் இந்த அகரத்தை தொடர்ந்து நடத்துங்கள் பெரியவங்க சொல்லுவாங்க எனக்கு ஒரே ஒரு உணர்வோடு சொல்லணும்னா பெரியவங்க பல நேரம் நல்லவர்களை பார்த்து சொல்லும்போது நீங்க நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க என்ன வேணால் சொல்லி வாழ்த்தலாம் ஆனால் நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்றதனுடைய பொருள் என்னென்னா நீங்கள் நல்லா இருப்பதன் மூலமாக பல நூறு பேர் நன்றாக இருப்பார்கள் அப்படியாக சூர்யா அவர்களையும் இந்த அகரத்தின் தொண்டர்களையும் நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ்என்எஸ் என் இன்ஸ்டிடியூஷன் மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ்என்எஸ் இன்ஸ்டிடியூஷன் மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ்என்எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன் ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட் ஹாலிடேஸ் நாளே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான் சவுத் இந்தியா நம்பர் ஒன் டிராவல் பிராண்ட்